காலையில் உணவு கொடுக்குறோம், மதியம் உணவு கொடுக்குறோம், நைட்டும் சப்பாத்தி இந்த மாதிரி ஏதாவது சாப்பாடு கொடுத்துட்டா நீங்கள்லாம் சந்தோஷமா இருந்து பிள்ளைங்களா பெற்று தள்ளுங்க என்று நக்கல் பாணியில் நையாண்டி செய்து பேசியிருந்தார். அவரே வேறொரு கூட்டத்தில் கொச்சையான வார்த்தைகளில் சொல்வதற்கே நமக்கு அருவருப்பாக இருக்கிறது. இருந்தாலும் அவர் சொன்ன வார்த்தைகளை அப்படியே சொன்னால்தான் மக்கள் உணர்வார்கள். அதற்காகத்தான் அது அந்த வார்த்தைகளை குறிப்பிடுகின்றேன். அந்த வார்த்தையை அதே பாணியில் குறிப்பிடுவதற்கு நான் வருத்தத்தை முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆத்தாளுக்கு 1000, மவுளுக்கு 1000, ஆளுக்கு 1000 1000 ரூபா. உங்க செல்போனை நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஆளு கூட பேசிக்கிங்க, சினிமாவுக்கு போங்கன்னு சொல்லி அவர் கொச்சையாக பேசுகிறார் என்று சொன்னால், அவருடைய மகன் கதிர் ஆனந்த் அவர்கள் 2000.